ஒரு பொண்டாட்டிக்கே முடியலையே, எங்கள் அப்பாவுக்கு 3 பொண்டாட்டி. இப்போ
சிக்கல் இல்லாம வாழ்ந்தாரு.
சொல்கிறேன் கேளுங்க, 3 பொண்டாட்டியும் ஒருத்தர் சொல்கிறாரு பொண்டாட்டி திருப்தியே படுத்த முடியாதுன்னு பேசுகிறாருல, எங்கள் அப்பா 3 பொண்டாட்டி திருப்தி பண்ணார்.
குழந்தைங்க எத்தனை?
ஃபஸ்ட்டு பொண்டாட்டிக்கு 3, 3,
ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி, செகண்ட் பொண்டாட்டி
4, மூணாவது எங்கள் அம்மா 11.
7, தேர்டு பொண்டாட்டி இல்ல
பிள்ளைங்களை மறந்துடாதீங்க, எங்கள் அண்ணன் தம்பிங்க அவங்கெல்லாம் 11 மூணாவதுக்கு. அதை 11 நான் ஏழாம் ஒரு பையன்.
இல்ல
எங்கள் அம்மாவுக்கு நான் ஏழாம் ஒரு, அதுக்கப்புறம் என் தம்பிக்கிறான் தங்கச்சி,
3 3 4 11னா 18ஆ?
மொத்தம் 18.
ஏன் அவங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகையில, அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு கல்யாணம் ஆகையில ஊர் பெரியவங்க லூசுத்தனமா 18ம் பெற்று வாழ்கன்னு இருக்காங்க. கரெக்டா பெற்றிருக்காரு ஐயா.
இதில் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு பொண்டாட்டி 3 பேர்த்துட்டு செத்து போச்சு, ரெண்டாவது 4 பேர்த்துட்டு செத்து போச்சு, மூணாவது 11 போய் செத்து போச்சு.
ஐயோ ஐயோ,
எங்கள் அப்பாவுக்கு இருக்க அதிர்ஷ்டம் எனக்கு இல்லை. 18 பெத்து அப்படி இருக்குமா? நான் ஒரே ஒரு பொண்டாட்டி 26 வருஷமாக இருக்குது, எந்த சண்டை சச்சரவு எதுவுமே இல்லை. ஐயா, அந்த காலத்தில் ஒருத்தர் சொல்கிற குழந்தை வளர்க்குறது கஷ்டன்ட்டு.
சிக்கலே இல்லை.
அந்த காலத்தில் குழந்தை பிறக்கிறது சிக்கலே இல்லை. ஆனால் இந்த காலத்தில் குழந்தை வளர்க்குறது சிக்கல். அந்த காலத்தில் குழந்தை வளர்க்குறது ஈஸி, ஆனால் இந்த காலத்தில் குழந்தை பெற்றுக்கிறது ஈஸி.
குழந்தைகளுக்கு
இப்போ குழந்தை பெற்றுக்குன்னா ஜாதகம் பார்த்துட்டு போனால் குழந்தை பெற்றுக்கலாம்,
இல்லை, ஜாதகம் பார்த்துட்டு போன
ஜாதகம் பார்த்துடலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலம் நல்லாயிருக்கும், முகூர்த்த டைமு 6:05 இல்லை 6:10க்கு பிறந்தா நல்லாயிருக்கும், பையன் நல்ல ஜாதகம் பார்த்துன்னு போவான். ஆனால் என் குடும்பத்திலேயே அதிகமாக படிச்சது நான் தான்.
என்ன படிச்சிருக்கீங்க?
என்ன சொல்ல முடியுமா? அந்த காலத்துலலாம் 5வது வரைக்கும் தான் இருக்கும். ஐயா, காமராஜர் காலத்தில் நான் படிச்சதேப்பா, அவர் இல்லைன்னா அந்த 5வது கூட நான் படிச்சிருக்க முடியாது. எங்கள் அப்பா 5வது தானே படிக்க வச்சான். சில பேர் என்ன போனால் லெட்டர் எழுத கூட இந்த இது கூட என் அட்ரஸ் எழுதி தர சொல்கிறாங்க. என் புள்ளைய கூப்பிட்டு அட்ரஸ் எழுதி கொடுத்தேன். 5வது படிக்கிற கையெழுத்து சரியாக வராது.
உங்களுக்கு
அதனால் நம்ம 4 பெற்றுட்டோம். அதனால் பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்க்கணும். நைட்டும் பகலும் கஷ்டப்படுவேன். நான் ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டில், திருவள்ளூரில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். சாதாரண ஒரு சைல் ஷாப் வச்சிருந்து குடும்பத்தில் வந்தால் நான் சைல் ஷாப் வச்சுருந்தேன். எனக்கு முதலீடே 140 ரூபா தான்.
ஓ சரி,
84ல் ஒரு சைல் ஷாப்பு போய் 140 ரூபா ஒரு கடை 50 ரூபா கொடுத்து அந்த கஷ்டப்பட்டு வாழ்க்கை முன்னேறினா, நம்ம அப்பா 18 பெற்றுட்டு யாரையும் படிக்க வைக்காத போட்டார். அவர் 3 பொண்டாட்டி கட்டிக்கணும், அதை பற்றி நான் கவலைப்படல. என் குடும்பத்தை பற்றி நான் கவலைப்பட்டேன்.
ஓ ஓ
இன்றைக்கி நான் வந்து என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன்னு சொன்னால் சிக்கனமாக கையாண்ட ஓஹோன்னு வாழ்க்கையாக இருக்குது.
ஓ ஓ சிக்கனமான வாழ்க்கை, சிக்கல் இல்லாத வாழ்க்கை.
ஓஹோன்னு வாழ்க்கை. அதோட ஒன்றுன்னு கேளுங்க அந்த கூத்தை.
எனக்கு சீர் வரிசை கொடுத்து 1.25 சவரம் தான்.
சரி.
எவ்வளோ திருப்தியாக வாங்கி வந்து தெரியுமா? அதில் என்ன கட்டிக்க மாட்டேங்குச்சு என் பொண்டாட்டி.
ஓ ஓ
கருப்பாக இருக்குன்ட்டு இது பாரு உக்காந்துன்னு பாரு செய்ப்பா இருப்பான் கொஞ்சம். எனக்கு 1.25 சவரம் போட்டாங்களே, ஏன்டி உங்கள் அம்மா 1.25 சோறு போட்டாங்களே, 1 2 சவரம் வாங்கி அடிச்சு அமிச்சேன். 26 வருஷமாக நான் ஒண்டியே வச்சு காப்பாற்றினுக்கிறேன்.
ஆ சபாஷ் சபாஷ். எவ்வளவு பெரிய.
இது வரைக்கும் அம்மா வீட்டுக்கு அமிச்சதே கிடையாது. 6வது வீடு தான். என் வீட்டுக்கும் என் பொண்டாட்டி வீட்டுக்கும் 6வது வீடு.
ஆனா அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புறது இல்லை.
ஆஹா அனுப்புதில்லை. ஆனால் டெய்லியும் போய் பார்த்துட்டு வரோம்.
ஏன்?
இன்னைக்கும் பார்க்கணும்
சே, இல்ல இல்ல இல்ல, அவர் எவ்வளவு நுணுக்கமா பேசுறார் பாருங்க. பொஞ்சாதிய அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது வேற, அம்மாவை போய் பார்த்துட்டு வான்னு அனுமதி கொடுக்கிறது வேறங்கிறத ரெண்டுக்கு வித்தியாசம் காட்டுறாரு பாருங்க. அம்மாவை போய் பார்த்துட்டு வான்னு அனுமதி கொடுப்பேன், ஆனா அம்மா வீட்டுக்கு போடி அப்படின்னு சொல்லி என் மனைவியை நான் அனுப்ப மாட்டேன்னு சொன்னார் பாருங்க. இவர் தாயா புருஷன். இன்னும் சொல்ல போனா வெறும் புருஷன் இல்ல, இவர் தான் புருஷோத்தமன். புருஷர்கள்லயே உத்தமன் இவர் தான்.
ஐயா.
எவ்வளவு பெருமையா இருக்கும் அந்த அம்மாவுக்கு, எவ்வளவு பெருமையா இருக்கும் அவங்க மனைவிக்கு, எவ்வளவு பெருமையா இருக்கும் யோசிச்சு பாருங்க. தன்னோட கணவன் இவ்வளவு நல்லா வந்து தன்னை பற்றி பாராட்டி பேசுறாரேங்கிறது. இங்க இந்த உரிமைக்குரல் நிகழ்ச்சியின் மூலமா இங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நான் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். உங்க வீட்டு பெண்களை, உங்களை நம்பி வந்த கண்மணிகளை, உங்கள் மனைவிமார்களை நெஞ்சார நேசித்து மனசார புகழ்ந்து பாருங்கள். மனைவியால் ஒரு சின்ன சிக்கல் கூட வராது, சின்ன சிக்கல் கூட வராது. இப்ப உங்க அனுமதியோட உங்க மனைவி எழும்ப சொல்லலாமா?
தாராளமாக வந்துடுவாங்க. அதெல்லாம் கவுன்சிலர், இந்த வார்டு கவுன்சிலர்.
வா வார்டு கவுன்சிலரா?
ஆமாம், நான் முன்னாடி கவுன்சிலர் இந்த வார்டுக்கே.
நீங்க முன்னாடி கவுன்சிலர்.
ஆமாம், மறுபடியும் அந்த பாதி அந்த அம்மாவை வாங்கி கொடுத்துட்டேன்.
இப்ப அவங்க அம்மா, அந்த அம்மாவை எழும்ப சொல்லலாமா?
மக்களுக்கு கொடுத்தாங்க தாராளமாக.
யாரம்மா அந்த அம்மா? யாரு?
இந்திரா ஏந்திரு. அதெல்லாம் வீட்டுக்காருக்கு மரியாதை நல்லா கொடுக்கும்.
இல்ல இல்ல இல்லைங்க, அதுல கூட ஒரு சிறப்பு பாருங்க. அந்த அம்மா யாருமா எந்திரிங்கன்னு நான் சொன்னேன். இந்திரா எந்திரி அப்படின்னு. சவாசியா, உங்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இது வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை வந்தே கிடையாது. சாவுற வரைக்கும். ஃபஸ்ட்டு சாப்பாடு ஆக்கணுன்னா மூணாவது வீட்டில் உட்காந்து எங்கள் அம்மா தூக்கின்னு போய் கொடுப்பா. ஏன்டி எங்கள் யாருக்கு போகுது? உங்கள் அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு குத்துறோம் சாப்பாடை. அதை போல் ஒரு சிக்கனம்.
அருமை அருமை.
பிள்ளைங்களை பெற்றுட்டோம், அத்தை வளர்க்கணும். நான் 5வது படிச்சேன், அது பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்னு கஷ்டப்பட்டேன். ஒரு பொண்ணை திரும்ப ஆர்பி ஸ்கூல் சேர்த்தேன். 10வது வரைக்கும் ஏறே ஏறல படிப்பு மொத்தமாக விட்டு அது மேலே படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அது கல்யாணம் பண்ணோம். சரி ரைட்டு போ, ஒரு 35 சவரம் போட்டு அது ஒரு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சேன். நல்ல மாதிரியா 35 சவரம் ஐயா, எனக்கு போகிறது 1.25 சவரம்.
முத பொண்ணு. ம்
இந்த காலத்தில் 35 சவரம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு ஒன்று தான் கரை சேர்த்து. இப்போ ஒன்று 3 இருக்குது.
ஒரு பொண்ணை கரை சேர்த்து. ம்
ஒரு பையன் படித்தான் ஆர்பிசியில் 210 மார்க் ஐடியா தான் சேர்க்க முடியும். இனிமேல் ஐடியில் போனால் 4000 3000 தருவோமானா. ஜெயின் ரோட்டில் பெரிய சப்ளைஸ் கடை வச்சு கொடுத்தேன்.
ம்
அவன் 4 பேருக்கு சம்பளம் தரான். ஒரு ஒரு ஆளுக்கு 8000 ரூபாய் 8000 ரூபாய். அவன் போய்க்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். அவன் நான் நிம்மதியாக கடை வச்சுன்னுக்கிறான்.
அவன் வாழ்றான்.
அதோட ஒரு பொண்ணு, பெரிய பொண்ணு, எப்பா நான் டீச்சருக்கு படிக்க போகிறேமான்னு.
ஓ,
படிமா, பிஜிஆர் காலேஜில் எடுத்துன்னு போய் சேர்த்தேன். அப்போ மார்க் கம்மி, துட்டு குத்தா சேர்த்துப்பாங்க, துட்டு குத்தான் சேர்த்தேன், சும்மா சேர்க்கலை.
துட்டு கொடுத்தா சேர்த்து.
ஆமாம் ஆமாம். ஒன்றும் இல்லையா, ஒன்று சின்ன பையன் இருக்கிறான்.
அதை சொல்லி முடிங்க. ஆ
அவன் வெக்கிலு படிக்கணும் வெக்கிலு படிக்கணும் தான் சொல்லியிருந்தான்.
ம்
நானும் ஆசை தான், வெக்கிலு படிக்க வச்சா நம்ம அரசியல்வாதியாக இருக்கிறோமே, எம்பி சீட்டு கிடைக்குன்ட்டு அதை நான் ஆசைப்பட்டு இருந்தேன். சட்ட கல்லூரியில் வெக்கிலும் போலீஸும் சண்டை போட்டுக்கின்னு மாக்கு மாக்கு நடிச்சுன்னு செத்தாங்க பாருங்க. அதில் தான் என் பையன் வெக்கில் வானான்ட்டான்.
ம் <laughs> சபாஷ்
பையனை பயந்துட்டான். அப்போ என்னப்பா படிக்க பாருங்க கேட்டேன். பி படிக்கிறேன்பா, Electronic engineering.
பி. சபாஷ் சபாஷ் சபாஷ்.
மார்க் எடுத்தான். பல்கலைக்கழகத்தில் கவுன்சிலிங் வந்து போனோம். அப்பயும் 72,000 தான் கட்டினேன். விட்டு இந்த வாழ்க்கை நடக்கும்போது என்ன சிக்கல் நம்மளுக்கு வரப்போகுது.
ஒரு சிக்கல் வராது. அதானே அதானே.
தாயும் வந்து அனுசரிச்சு போகிறோம், புள்ளிங்களும் காப்பாற்றணும், பொண்டாட்டியும் திருப்தி பண்ணணும், எல்லாரும் திருப்தி போனால் எந்த குடும்பத்தில் சிக்கல் வரப்போகுது.
ஆமா, திருப்தி பண்ணும், சிக்கல் வரும். பரசுராமனுக்காக நம்ம எல்லாரும் ஒரு தடவை ஆரவாரமா கைதட்டுவோம். ஏன்னா நான் இப்ப நெஞ்சு திறந்து சொல்றேன், மனம் திறந்து சொல்றேன். நான் MA MPhil படிச்சிருக்கிறேன், இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆங்கில துறைக்கு தலைவராக இருந்திருக்கிறேன். ஆனால் என் குடும்ப வாழ்க்கையில் நான் சாதிக்காத சாதனையை எல்லாம் வெறும் 5ஆம் கிளாஸ் படித்த பரசுராமன் அவர்கள் சாதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமை பெரியோர்களே, இவர் ஒரு உதாரண புருஷன்.